அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம வந்து லைட்டை பற்றி சில கொஸ்டின்களை பார்ப்போம். ஒளி என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். அதே மாதிரி ஒளி எப்படி பரவுகிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒளி வந்து அலை வடிவில் பரவுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி ஒளிக்கற்றையின் பாதை எப்போதும் ஒரு நேர்கோட்டு பாதையாகத்தான் இருக்கும். இது ஒரு தொகுப்பாக தான் செல்லும். ஒரு கற்றை தொகுப்பு மாதிரி தான் சொன்ன ஒளிக்கற்றையானது ஒளிக்கற்றை மாதிரி தொகுப்பாக தான் செல்லும். ஒரு சில ஒளி மூலங்கள் வந்து தங்களுக்குள்ளேயே சுய ஒளியை வெளியே, சூரியன் சூரியன் இருக்குதுன்னா அது அதுவே தன்னால் என்ன பண்ணும், ஒளியை வந்து வெளியிடும். அவ்வாறு வெளியிடும் ஒளி மூலங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுய ஒளியிடும் பொருட்கள் அல்லது ஒளிரும் பொருட்கள், ஒளிரும் பொருட்கள் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா சூரியன் போடலாம். அதுக்கு அடுத்தது வந்து விண்மீன்களும் போடலாம். ஒளியின் பண்புகளை பார்ப்போம். இதில் ஒரு சில பாயிண்ட்ஸ்கள் இருக்குது, அதை அப்படியே பார்ப்போம். ஒளி ஒரு வகை ஆற்றல். ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி தான் ஒளி ஒரு வகை ஆற்றல். என்னது ஒளி எப்போதும் என்ன பண்ணும், ஒரு நேர்கோட்டு பாதையில் தான் செல்லும். இது ரெண்டாவது சொல்லும். ஒளி பரவுவதற்கு என்ன தேவையில்லை, ஊடகம் தேவையில்லை. அதனால தான் வந்து சூரியன்கிட்டேருந்து நம்மளுக்கு வர்றது எந்த ஊடகமும் இல்லை. பூமியை வந்து என்ன பண்ணுது, சூரியனுடைய ஒளி வந்து நம்மளை நோக்கி வருகிறது. அதுக்கு என்ன தேவையில்லை, ஊட இந்த சென்டரில் எந்த விதமான காற்றோ கீற்றோ எதுவுமே இல்லை, வந்து சேருது. பூமிக்கு வந்த பிறகு தான் காற்று இருக்குது. அப்போ ஒளி பரவுவதற்கு என்ன தேவையில்லை, ஊடகம் தேவையில்லை. காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் three into ten power eight metre by வினாடி. ஒளியானது அலை வடிவில் செல்லும் அப்படி சொன்னால் அலை வடிவில் செல்லும். ஓகே, இது ஒரு அலைன்னு சொல்லுவோம். இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா லேம்டா அப்படின்னு சொல்கிறோம். அலை வடிவில் செல்லும் அப்படின்னா இது லேம்டா. இதுக்கு ஒரு அதிர்வெண் இருக்கும், அதை நம்ம நியூன்னு சொல்கிறோம். அப்போ ஒளியின் திசை வேகம் எப்படி காண்றாங்க அப்படின்னா C is equal to lambda nu அல்லது நியூ லேம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒளியின் வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் கொண்டிருக்கும். இப்போ ஒளியில் மொத்தம் ஏழு நிறங்கள் இருக்கும் நம்ம பார்த்துருப்போம். அந்த ஏழு நிறமும் எப்படி இருக்கும், வெவ்வேறு அலைநீளம் இருக்கும். அதே மாதிரி அதிர்வெண்ணும் இருக்கும். அதாவது லேம்டா வேறு மாதிரியாகவும் இருக்கும், நியூவும் என்ன பண்ணும் ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். கண்ணூர் ஒளியின் ஊதா நிறம் குறைந்த அலைநீளம் கொண்டிருக்கும். இந்த ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தை கொண்டிருக்கும். குறைந்த அலைநீளத்தை கொண்டிருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தை கொண்டிருக்கும். இது ஒன் வேர்டில் நிறைய முறை கேட்டிருப்பாங்க. ஒளி விலகல் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஒளிக்கதிரானது ஒரு ஒளி புகும் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஒளி புகும் ஊடகத்திற்கு சாய்வாக செல்லும் போது ஒளிக்கதிர் தன் பாதையிலிருந்து விலகிச் செல்கிறது. அவ்வாறு விலகும் அந்த பாதை தான் என்ன சொல்கிறாங்க, ஒளி விலகல், ஒளி விலகல் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பக்கம் காற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் காற்று, இந்த பக்கம் நீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ சாய்வாக வர ஒளி கதிரானது இந்த பிளேஸில் பட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் விலகி இப்படி வரும். இந்த விலகலை தான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒளி விலகல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி விலகல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளியானது வெவ்வேறு ஊடகத்தில் வெவ்வேறு திசை வேகத்தில் செல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒளி இப்போ காற்றில் காற்று, இங்கே நீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே ஒளி புகும் ஊடகம். இதில் காற்றில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் நீரில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு கம்மியாகவும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒளியின் திசை வேகம் அடர்வு குறை ஊடகத்தில், இது வந்து அடர்வு கம்மி, அதனால தான் காற்று இடத்தில் அடர்வு குறை ஊடகத்தில் என்ன சொல்லுது அதிகமாகவும், இந்த இடத்துல திசை வேகம் வந்து காற்றில் திசை வேகம் அதிகமாகவும், அதே வந்து நீரில் வந்து குறைவான திசை வேகத்தில் என்ன சொல்லுது குறைவு. இது அதனுடைய வேகம் திசை வேகம் வந்து மாறுபடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. எப்படி நான் இப்போ காற்று நீர் எடுத்துக்கிட்டேன், இல்லை வேறு ஏதாவது ஊடகத்தை வச்சு கூட எதில் வந்து உங்களுக்கு அதிகமாக போகும் அப்படின்னு. அப்போ டென்சிட்டி அடர்வு அதிகமான உள்ள ஊடகத்தில் என்ன திசை வேகம் கம்மியாகவும், அடர்வு அதிகமான ஊடகத்தில் திசை வேகம் குறைவாகவும் செல்லும். இதை ஞாபகம் வச்சிங்கன்னா இதை வந்து மாற்றி மாற்றி கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். ஒளி விலகலானது இரு ஒளி விலகல் விதிகளுக்கு உட்படுகின்றது. அந்த ரெண்டு விதி எதுன்னா ஒளி விலகல் முதன்மை விதி ஒன்று, ஒளி விலகல் இரண்டாம் விதி ஒன்று. அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும்போது படுகதிர், விலகதிர், படுபுள்ளி விலகல் அடையும் பரப்புக்கு செங்குத்தாக வரையப்படும் செங்குத்து கோடு அவை ஒரே தளத்தில் அமையும். அது வந்து ஒளி விலகல் முதல் விதி. ரெண்டாம் விதி என்ன சொல்லுதுன்னா ஸ்னெல் விதி என்றும் அழைப்பார். இரண்டாம் விதி என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்னெல் விதி என்றும் அழைப்பர். ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும்போது படுகதிரின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவானது அவ்விரு ஊடகங்களின் ஒளி விலகல் எண்ணின் தகவிற்கு சமம். இது ஸ்னெல் விதி என்றும் அழைக்கப்படுகிறது. ஒளிக்கதிரானது அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்வு குறைந்த ஊடகத்திற்கு செல்லும்போது விலகு கதிர் செங்குத்து கோட்டை விட்டு விலகிச் செல்லும். செங்குத்து கோட்டை விட்டு விலகிச் செல்லும். அதே மாதிரி ஒளிக்கதிர் அடர்வு குறைந்த ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு செல்லும்போது செங்குத்து கோட்டை விலக்கி செல்லும். இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. நிறைய முறை வந்து TNPSC யில் டெட்லையும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கங்க. ஒளியின் திசை வேகமானது ஒளி விலகல் எண் அதிகமுள்ள ஊடகத்தில் குறைவாகவும் ஒளி விலகல் எண் குறைவாக உள்ள ஊடகத்திற்கு அதிகமாகவும் இருக்கும். இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா ட்விஸ்ட் பண்ணி கூட கேள்விகள் கேட்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒளி விலகல்னு கொடுத்துருவாங்க. One point three, one point four, one one point six அப்படின்னு ஒளி விலகல்னு கொடுத்துட்டு இதில் திசை வேகம் குறைவாக உள்ள ஒளி எது அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம இந்த இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒளியின் திசை வேகமானது ஒளி விலகலின் அதிகமுள்ள ஊடகத்தில் குறைவாகவும், அப்போ ஒளி விலகலின் அதிகமாக இருந்துச்சுன்னா அதனுடைய திசை வேகம் குறைவு. அப்போ எதில் இது குறைவு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து நம்ம ஒளி விலகல் ஒளி விலகல் எண் எதுக்கு அதிகமாக இருக்குது, இதுதான் அதிகமாக இருக்குது. அப்போது இதுதான் வந்து திசை வேகம் குறைவு. ஓகேங்களா? இதே மாதிரி டெஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அதனால் ஏற்கனவே கேட்டுட்ருக்காங்க. அதனால தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா படிச்சிங்க. ஒளியின் திசை வேகமானது ஒளி விலகல் எண் அதிகமுள்ள ஊடகத்தில் குறைவாகவும் ஒளி விலகல் எண் குறைவாக உள்ள ஊடகத்தில் அதிகமாகவும் அமையும். இங்கே பாருங்கள், சூரியன் இயற்கையில் அமைந்த ஒளி மூலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எல்லாம் தெரியும், சூரியன் வந்து இயற்கையாகவே அமைந்த ஒரு ஒளி மூலமாகும். இது வந்து என்ன ஆகுது, ஒரு கூட்டொளி மூலமாகும். ஏன்னா வெள்ளொளி அனுப்புது. அந்த வெள்ளொளியை நம்ம நிறப்பிரிகை செஞ்சோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கிறது, விப்ஜிஆர். விப்ஜிஆர் என்ற ஏழு வானவில் போன்ற அமைப்பு நமக்கு கிடைக்கிது. அதனால் அது கூட்டொளி மூலம். ஒரே ஒரு ஒளியை மட்டுமே வெளியிட்டு அதை ஒற்றை ஒளி மூலம், ஒற்றை நிற ஒளி மூலம் என்றும், பல நிறங்களின் ஒரு அமைப்பு கொடுத்து ஒரு வெள்ளொளியை வெளியிட்டால் அதை என்ன சொல்கிறோம் நம்ம, கூட்டொளி மூலம் என்றும் சொல்கிறோம். இப்போ சூரியன் ஒரு கூட்டொளி மூலம். அதனுடைய நிறம் நிறம் எப்படி இருக்கும், விப்ஜிஆர், ஏழு நிறமும் வந்து விப்ஜிஆர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறங்களின் தொகுப்பு என்னவென்று அழைக்கப்படுகிறது? இது ஒன் வேர்டில் கேட்டிருக்காங்க. நிறங்களின் தொகுப்பு என்னவென்று நிறமாலைமானி என்று அழைக்கப்படுகிறது.
சூரியனுடைய வெ வெள்ளொளியானது விப்ஜிஆர் என பல நிறங்களாக பிரிகிறது. அவ்வாறு பிரிவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒன்வேர்டில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், வெவ்வேறு கோண அளவுகளில் விலகல் அடைவதால் நிறப்பிரிகை ஏற்படுகிறது. அது மாதிரி வந்து ஒளி புகும் ஊடகத்தில் என்ன செல்லும்போது வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு கோண அளவுகள் வில விலகல் அடைவதால் நிறப்பிரிகை ஏற்படுகிறது. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். வெவ்வேறு கோண அளவுகளில், அதாவது முப்பட்டகம் வழியாக நம்ம வந்து சூரிய ஒளியை செலுத்தணும் அப்படின்னாக்க அது என்ன ஆகும் அப்படின்னா எப்படி பல நிறங்களாக பிரியுது. அப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கோண அளவு இருக்குது. அதை தான் சொல்கிறாங்க, வெவ்வேறு கோண அளவுகளில் விலகல் அடைவதால் நிறப்பிரிகை ஏற்படுகிறது என்று சொல்கின்றார். கண்ணூர் ஒளியில், அதாவது வெள்ளொளியை தான் கண்ணூர் ஒளின்னு சொல்கிறாங்க. இந்த கண்ணூர் ஒளியில் வந்து சிவப்பு நிறம் மிக குறைந்த விலகு கோணத்தையும் ஊதா நிறம் மிக அதிக விலகு கோணத்தையும் பெற்றிருக்கும். ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும், கேட்பாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.